ரெட்டிலும் சாம்பலிலும் உட்கார்றதுன்னா என்னது? ரெட்டு உடுத்தி கொள்றதுன்னா சாக்கு துணி. இப்பெல்லாம் சாக்கு பையில அரிசி வர்றது இல்லை, அப்படிதான் சாக்குல தான் அரிசி வரும். இப்பெல்லாம் வந்து பை மாதிரி வருது. அந்த சாக்கு துணியவே அவங்க ட்ரெஸ் மாதிரி தச்சு போட்டுக்குவாங்க. அது எப்படி எரியும் தெரியுமா? குத்தும். அது என்ன பண்ணுவோம், அப்பெல்லாம் வந்து நம்ம அரிசி வாங்கிட்டு அந்த கோணி பையன் காலில் மிதிக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணுவோம். இப்ப என்ன அர்த்தம்னா, நான் உபவாசிக்கிறேன், நான் ஆண்டவருக்கு முன்னாடி வரேன்னா நான் எப்படி தான் வரணும்? ஒரு காலில் மிதிக்கிற சாக்கு எப்படி, அதுக்கு ஏதாவது ஒரு பெருமை இருக்குமா? அதுக்கு நல்லதுன்னு சொல்லிக்க ஏதாவது இருக்கா? சாக்குக்கு தங்கம்னா சொல்லும், இந்த பாரு நான் விலை ஏறினே போறேன், என்னை வந்து எல்லாருக்கும் பிடிக்கும், கல்யாண பொண்ணுங்கெல்லாம் என்னதான் போட்டுக்குவாங்க அப்படின்னு அது ஒரு பெருமையா சொல்லும். ஒரு வைரம் என்ன சொல்லும், உன்னை விட நான் விலை ஜாஸ்தி அப்படின்னு சொல்லும். இல்ல ஒரு நல்ல பட்டாடை என்ன சொல்லும், நான் என்னைய வந்து நல்ல நல்ல இதுக்கெல்லாம் உடுத்திப்பாங்க. சாக்கு வந்து சொல்ல முடியுமா? அந்த மாதிரி சொல்ல முடியும் ஏதாவது இருக்கு அதுக்கு ஒரு பாயிண்ட் சொல்றதுக்கு? அப்பயாவது அரிசி போட்டாங்க, இப்ப அரிசியும் கிடையாது. அப்ப என்னன்னா, உபவாசம் பண்ணி நான் ஆண்டோட ஜெபம் பண்ண வரும்போது என்கிட்ட என்ன கூடாது, 1% கூட பெருமை இருக்கக்கூடாது. 1% கூட என்னால இது முடியும், ஆனாலும் நான் ஆண்டவர்கிட்ட கேட்போன்னு வரேன்னு என்ன பண்ணக்கூடாது, வரக்கூடாது.